இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி பதினஞ்சு ஜூன் சனிக்கிழமை, அஷ்டமி, உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் ஆர்வம், கடகம் பயம், சிம்மம் பரிவு, கன்னி தடை, துலாம் தோல்வி, விருச்சிகம் செலவு, தனுசு பக்தி, மகரம் உயர்வு, கும்பம் முயற்சி, மீனம் பாராட்டு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.